Hi, the Indian hospital industry has seen a ramp up in private equity investments with deals worth over twenty-seven thousand crores in the last two years as per I C R A. The hospital stocks over the last few years has given returns between one hundred twenty percent and six hundred fifty percent, making it one of the best performing subsectors in the healthcare space. This was driven by rising occupancies, rising A R P O Ps due to rationalizing patient mix, rationalizing bed mix, and also performing higher and complex surgeries. To know more about the hospital sector, come join us for our True Blue webinar on twenty-third March, eleven A M. Thank you.
வருகிறது Tesla, குறைகிறது E V விலை. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் புது E V பாலிசியை அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த பாலிசியில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐநூறு மில்லியன் டாலர் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு மூணு வருஷத்துக்குள்ள பிளான்ட்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணாக்கா அந்த கம்பெனிக்கு இம்போர்ட் டியூட்டியை இப்போ இருக்கிற எழுபதுலேருந்து நூறு பர்சன்ட்லேருந்து பதினஞ்சு பர்சன்ட்டாக குறைப்போம் அப்படின்னு சொல்லுது. இது யாருக்கு பெனிஃபிட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதானமாக Tesla க்கு பெனிஃபிட். இன்னொரு கம்பெனி தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் பிளான்ட் போட போகிற வின்ஃபாஸ்ட்டுங்கிற கம்பெனிக்கு. இதனால் என்ன பயன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய், ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸை வந்து ஒரு கம்பெனி இந்தியாவில் ஒரு கம்பெனியை ஃப்ளோட் பண்ணி இந்த சப்சிடியில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு பிளான்ட்டை போடுறதுக்கான முடிவை எடுத்துட்டு இடத்த முடிவு பண்ணிவிட்டு வேலையை ஆரம்பித்தா அந்த நாள்லேருந்து அவங்க எங்கே ஏற்கனவே ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த மார்க்கெட்லேருந்து குறைஞ்ச இம்போர்ட் டியூட்டியில் வண்டியை எங்கே கொண்டு வர முடியும். இந்த குறைஞ்ச இம்போர்ட் டியூட்டிக்கு அவங்க ஒரு க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. அது என்னன்னா, முப்பத்தி அஞ்சாயிரம் டாலருக்கு மேலே உள்ள மதிப்பு உள்ள கார்ஸை இந்தியாவுக்குள்ளே இம்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ முப்பத்தஞ்சாயிரம் டாலருக்கு கீழே விற்கக்கூடிய ஈவிஸ்க்கு அதிக பாதிப்பு இருக்காது. ஸோ டாடா மோட்டாரோட ஈவி ரேஞ்சுக்கு இதனால் நேரடியாக பெரிய த்ரெட் ஒன்றும் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனாலும் முப்பத்தஞ்சாயிரம் டாலர் சிஐஎஃப்னு சொல்கிறாங்க, காஸ்ட் இன்க்ளூடிங் ஃப்ரைட், முழு அடக்க விலை. அந்த வேல்யூ எவ்வளவுன்னு நீங்களே கணக்கு போட்டுங்க. நியர்லி இருபத்தெட்டு லட்சம். ஸோ இருபத்தெட்டு லட்சத்துக்கு ஒரு மாடலை இங்கே கொண்டு வந்துட்டு அதுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டியூட்டி பே பண்ணிட்டு இம்போர்ட் டியூட்டி, ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் வரும். ஸோ முப்பத்தி ரெண்டே கால் லட்சம் அடக்க விலையில் ஒரு கார் இங்கே வந்துச்சுனாக்கா தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி லேக்ஸுக்கு ஒருத்தரால் என்ட்ரி லெவல் மாடலை இவியில் விற்க முடியும். ஸோ ஒரு டெஸ்லானால இந்தியாவில் ஃபார்ட்டி லேக்ஸுக்கு ஒரு காரை விற்க முடிஞ்சுன்னா அது மார்க்கெட்டுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நிறைய பெட்ரோல் கார்ஸை நம்ம வாங்கிட்டு இருக்கோம், ஹை ப்ரைஸில் வாங்கிட்டு இருக்கோம். இதுக்கு பதிலாக Tesla அப்படின்ற ஆப்ஷன் வந்துச்சுன்னா அந்த பெட்ரோல் கார்ஸ்லாம் என்ன ஆகும், அந்த எஸ்யூவிஸ்லாம் என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு யூஎஸ் மார்க்கெட்டில் Tesla விற்கக்கூடிய மூணு பெரிய மாடல்ஸை பற்றி பேசுவோம். மாடல் த்ரீ அப்படிங்கிறது என்ட்ரி லெவல் மாடல். அதனுடைய விலை நாற்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பது டாலர். ஸோ கிட்டத்தட்ட thirty five lakhs. Model Y அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஹை எண்ட் மாடல். அது வந்து நாற்பத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி முப்பது டாலர். ஸோ அதை விட ஒரு ஃபோர் லேக்ஸ் அதிகம்னு வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் அமெரிக்கன் ப்ரைஸஸ் படி பார்த்தாலே அஃபோர்டபுள். ஸோ இன்னைக்கு டெஸ்லானால உடனடியாக இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ள வருவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டு விட்டது. உறுதியாக நான் நம்புவது என்னன்னா, இந்த ஆண்டு இறுதிக்குள்ள இந்தியாவில் Tesla கார்ஸ் ஓடும். ஸோ இவி மார்க்கெட்டை இது கம்ப்ளீட்டாக புரட்டி போட்டுரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்போ டாடா மோட்டார்ஸ் அஃபெக்ட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வியை பற்றியும் கொஞ்சம் பேசுவோம். ஃபஸ்ட்டு அவங்க விற்கிற செக்மெண்ட்ஸ் லோவர் எண்ட் செக்மெண்ட்ஸாக இருந்துச்சுன்னா அதிக பாதிப்பு இருக்காது. பட் இருபது லட்சத்துக்கு ஒரு கார் வாங்குறவங்க ஈஸியாக முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மூவ் ஆகிடுவாங்க. ஸோ ஹை எண்ட் மாடல்ஸ் இருந்துச்சுனாக்கா இவியில் அந்த ஹை எண்ட் மாடலை விற்கிற அத்தனை பேருக்கும் இது பாதிப்பு வரும். இதில் பாதிக்கப்பட போகிறது டாட்டா அந்த அளவுக்கு இல்லை, அதிகமாக பாதிக்கப்பட போகிறது மெர்சிடிஸ், ஃபோக்ஸ்வேகன், பிஎம்டபிள்யூ போன்ற கம்பெனிஸ். ஆனால் அவங்களுக்கும் இது ஒரு வாய்ப்பு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதே பாலிசியை வச்சு அவங்களும் டெஸ்லாவோட போட்டி போடலாம், குறைஞ்ச விலையில கார் கொண்டு வரலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சிஸ்டம் படி அவங்களால தொடர்ந்து Business பண்ண முடியாதுங்கிறது உறுதி. ஏன்னா மார்க்கெட் இந்த வருஷம் இவி செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் புரட்டி போடப்படும் என்பது உறுதி. ஸோ எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அடுத்த நடவடிக்கைகளை Tesla நிச்சயமாக எடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். வருவாங்க, ஏற்கனவே இடம்லாம் பார்த்து வச்சுருப்பாங்க, அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுப்பாங்க, சப்சிடரியை ஃப்ளோட் பண்ணுவாங்க, ஐநூறு மில்லியன் டாலருக்கு பணத்தை உள்ளே போடுவாங்க, பிளான்ட் லொக்கேஷன் ஐடென்டிஃபை ஆன உடனே இம்போர்ட்ஸ் ஆரம்பிச்சிடும், ஷோரூமை போடுவாங்க, விற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்தியன் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இந்த வருஷம் தலைகீழாக புரட்டி போடப்படும் என்பது உறுதி. அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக தான் நான் இந்த இவி பாலிசியை பார்க்குறேன். ஸோ இவி வாங்கலாம், ஆனால் வெயிட் பண்ணோம் அப்படின்னு நினச்ச என்னை போன்றவர்கள் கூட என்ன வரப்போகுது, இந்த வண்டியை வாங்கலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்டுக்கு மாறிடுறோம். நிறைய பேர் இன்றைக்கி எஸ்யூவிலேருந்து இந்த ஈவிக்கு மூவ் ஆவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஸோ எஸ்யூவி மார்க்கெட் டெஃபினட்டாக அடி வாங்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுவும் முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு மேலே கார் விற்கக்கூடிய நிறுவனங்கள் Teslaவின் வருகையால் வெகுவாக பாதிக்கப்படும். சில பேர் சொல்லலாம், இந்த வண்டியினுடைய லுக்ஸே வேற, இந்த வண்டியினுடைய லுக்ஸே வேற அப்படின்னு. ஆனால் Teslaங்கிறது கன்சியூமர் மைண்டில் ஒரு ஸ்போர்ட்டி பிராண்ட். ஸோ ஒரு எஸ்யூவியை வாங்குறதுக்கு பதிலாக Tesla வாங்க தயங்க மாட்டாங்க பீப்புள். யூஎஸில் நிறைய பேர் எஸ்யூவிலேருந்து நேராக Teslaக்கு மூவ் ஆயிருக்காங்க. அதில் நிறைய பேர் அந்த மூவை வந்து ரொம்பவே ஒரு பெருமையாக நினைக்கிறாங்க. அது ஒரு ரொம்ப சொல்லி காட்டுற ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான மூவ் இந்தியாலையும் நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. So Indian automobile industry after this new E V policy will never be the same again. பார்ப்போம் எப்போ வண்டி வருது, யார் வாங்குறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு. மீன் டைம் நீங்கள் போய் Tesla models எல்லாம் ஆன்லைன் பார்த்து என்ன விலைக்கு என்ன மாடல் வரும்னு கெஸ் பண்ணலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ் ஆன் வேரியஸ் இவி மாடல்ஸை இந்த வீடியோனுடைய கமெண்ட் செக்ஷனில் நிச்சயமாக போடணும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் ஈவியை ரசிக்கிறீங்க, உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கு, நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மார்க்கெட்டை க்ளோஸாக வாட்ச் பண்ணுறீங்க, இந்த மார்க்கெட் எப்படி மாறும்னு என்ன நினைக்கிறீங்க, எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இது போன்ற மாற்றங்களை தொடர்ந்து இந்த மீடியமில் நம்ம பேசுவோம், விவாதிப்போம், இணைந்து பயணிப்போம். ஈவியில் Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.